முற்காலத்திலே சோழன் அவையிலே வாணியனாகிய தாதன் எனும் ஒரு புலவன் இருந்தான். அவன் சிறிது புலமை பெற்றவனேயன்றிப் பெரும் புலமை வாய்ந்தவன் அல்லன். பாவன்மையும் ஒரு சிறிது வாய்ந்தவன். அவன் கம்பர்மீது மிக்க அழுக்காறு உடையான். அவரை எப்பொழுதும் யாவர்மாட்டும் பழித்துரைத்தலையே ஒழுக்கமாகக் கொண்டவன். ஆனால் அவன் சோழனைப் பல்காலும் புகழ்ந்துரைத்துக் கொண்டும் அவனுக்கு அடிமையைப்போல் ஒழுகியும் நசை மொழிகள் பேசிக் கொண்டும் அவனைத் தன் வயமாக்கிக் கொள்ள விழைந்தான். அரையனும் அவன் செய்கைக்கு இரங்கிக் கம்பரைப் போலவே அவனுக்கும் தொண்டை நாட்டிலுள்ள கூவம் எனும் ஊரையும் காளம் முதலிய விருதுகளையும் கொடுத்து வரிசைப்படுத்தினான். அவ்வாறு தாதன் தான் கல்வியிற் பெரிய கம்பருக்கு ஒப்பாக மதிக்கப்பட்டதும் தலை தெரியாது துள்ளி அழிவானான். அதனால் அவன் ஒரு நாள் அரசவையிலே சோழனை நோக்கிக் கம்பர் பாடிய மும்மணிக் கோவையின் முதற் சீர் பிழையென அஞ்சாது பின்வரும் பாட்டால் வசை பாடினான். கைம்மணிச் சீரன்றிச் சீரறி யாக்கம்ப நாடன் சொன்ன மும்மணிக் கோவை முதற்சீர் பிழை முனைவா லெயிற்றுப் பைம்மணித் துத்திக் கனமணிப் பாந்தற் படம்பிதுங்கச் செம்மணிக் கண்பிதுங்கப் பதம் பேர்த்த செயதுங் கனே. உடனே கம்பர் அவனுக்கு அத்துணைச் செருக்கெழுந்தமைக்குக் காரணம் மன்னவன் புலவர் அனைவரையும் வரிசையால் நோக்குதலை விட்டுப் பொது நோக்கு நோக்குதலும் இச்சை மொழிகளில் இச்சை வைத்தலுமே என்று உள்ளி வருந்தி அத்தகைய செயலை அரையன் புரிதல் குலக்கவிகளுக்குக் குறை செய்தலாம் என அவனுக்கு உணர்த்தியும், தாதன் சிறு மனம் உடையவன் ஆதலின் தனக்கு எய்திய சிறப்பால் அடங்காது இறுமாந்து மீச் செல்லுதல் இயல்பே என்பது தோன்றவும் கீழ்வரும் கவியாப்பை அறைந்தனர். கூலம் பிடித்தெள்ளின் கோதுவைப் பாணங் குலக்கு விக்குங் காலம் பிடித்திடிற் சின்னம் படுமன்னர்க் காதலிமார் வேலம் பிடிக்கக் கண்வெள்ளம் பிடிக்க வெம்பேய் கிளம்பேய் தாலம் பிடிக்கத் தனிவேல் பிடித்த செயதுங் கனே. அப்போது சோழன் கம்பரைக் கையமர்த்தத் தாதனைக் கடைக்கணித்து மேல் விழைவைத் தகைந்தனன். இப்பால் கம்பர் வீட்டில் ஒரு நன்மை நிகழ்ந்தது. அஞ்ஞான்று சோழர் பெருமானும் தம் ஐம்பெருங் குழுவும் என் பேராயும் படை சூழ வந்திருந்தான். குறுநில மன்னரும் பட்டவர்த்தனர் பலரும் ஏனையோரும் குழுமியிருந்தனர்.
வெண்ணெய்நல்லூர்ச் சடையப்ப முதலியாரும் வந்தனர். முன்னரே எல்லோரும் வந்து அமர்ந்து விட்டபடியால் கூட்டத்திற் சிறிதும் இடமில்லை. அதனால் முதலியார் சாலகத்தின் மருங்கே அமர்ந்தனர். அது கண்ட சோழன் முதலியோர் அவரை நோக்கி இங்கே வாருங்கள், இங்கே வாருங்கள் என அழைத்தனர். அவ்வேளை கம்பர் புன்னகையுடன் அவரை வைக்க வேண்டிய இடத்தில் வைப்பேன் என்றனர். அனைவரும் சிறு நகை செய்தனர். கம்பருக்கு இராமாயணம் பாடவேண்டும் எனும் எண்ணமும் முறுகி வளர்வதாயிற்று. ஒவ்வொரு நாளும் அதைப் பற்றிச் சிந்தித்துக் கொண்டிருந்தனர். சோழனும் சடையப்ப வள்ளலாரும் அவரைக் கொண்டு ஒரு பார காவியம் பாடுவித்து உலகை உய்விக்க வேண்டும் எனக் கூறிக்கொண்டே வந்தனர். இப்போது கம்பருக்கு இராமாயணம் பாடத் தொடங்க வேண்டுமெனத் தோன்றிற்று. அதன் பொருட்டு அவர் தொண்டை நாட்டை நோக்கிப் புறப்பட்டார். தொண்டை நாடு ஆதொண்டைச் சக்கரவர்த்தியால் அரசாளப்பட்டு வந்தமையான் அவனால் அவர் எதிர்கொண்டு வரவேற்கப்பட்டார். அப்பொழுது அவனைப் புகழ்ந்து பின்வரும் பாடலை இயம்பினார். வெற்றிப் புனை தாதகிக்கும் வேம்புக்கும் பெண்ணைக்கும் சுற்றும் பெரு நிழலாய்த் தோன்றுமே கற்றார் திறந்தாங்குத் தாங்குஞ் செகமுழுதும் தாங்கும் அறந்தாங்குந் தொண்டை அரசு. பின்பு அவர் மாவண்டூர் எனும் ஊரிலே சிலநாள் வைகியபோது அங்கிருந்த சிங்கன் எனும் இருப்புக் கொல்லன் அவருக்குப் புது எழுத்தாணிகள் சில செய்து தர அவற்றைப் பெற்றுக் கொண்டு அவன் வேலைத் திறத்தைப் புகழ்ந்து. ஆழியான் ஆழி அயன் எழுத்தாணி என்பார் கோழியான் குன்றெறியும் வேலென்பான் பூழியான் அங்கை மழுவென்பான் அருள் பெரிய மாவண்டூர்ச் சிங்கன் உலைக்களத்திற் சென்று. என ஒரு தூக்கு இசைத்தனர். அங்கு ஒரு நாள் அவர் கழனிகளைச் சுற்றிப் பார்த்துக் கொண்டு செல்கையில் ஓரிடத்தில் பண்ணையாட்கள் ஏற்றம் இறைத்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் பாட்டுப் பாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் மூங்கிலிலை மேலே என்று சொல்லி ஏற்றத்தை நிறுத்திவிட்டு உண்ணச் சென்றனர். கம்பர் இதனைக் கேட்டு மூங்கிலிலை மேலே என்று தொடங்கிய பாட்டை முடிக்க விரும்பினார். அவர் கருத்து அகன்று ஓடுகின்றதேயன்றி ஏற்றப் பாட்டுக்கு ஏற்ற பாட்டாக அமையவில்லை. பின் அவர் அவர்கள் வாயினாலேயே அதனை முற்றக் கேட்க வேண்டி அங்கு சிறிது நேரம் காத்துக் கொண்டிருந்தனர். பண்ணையாட்கள் திரும்பி வந்து ஏற்றக் கோலைப் பிடித்தனர். அப்போது ஒருவன் முன்விட்ட அடியைத் தொட்டுக் கொண்டு மூங்கிலிலை மேலே தூக்கும் பணி நீரே என்று முடித்தான். அவ்வழகிய அடியைக் கேட்ட கவியரசுக்கு இன்ப வெள்ளம் பாய்ந்தது. அதனால் அவர் ஆகா, ஏற்றப் பாட்டுக்கு எதிர்ப்பாட்டு இல்லை என்று வாய்விட்டுரைத்தனர்.
பிறகு புலவர் பெருந்தகை கூவத்தின் வழிச் செல்கையில் அவ்வூரார் அவரை இன்னாரென அறிந்து அவர்பால் பாடல் பெற விழைந்து அவரை அணுகி வணங்கினர். அதற்குக் கம்பர், "நீர் வாழுமூர்த் தாதனுக்கு அடிமைப்பட்ட தாதலின் நாம் கவி சொல்லோம்" என்று மறுத்தனர். அவ்வூரினர் அம்மட்டோடு அவரை விட்டு நீங்காமல் அவர் சிவிகையைச் சுமந்து கொண்டும் அவருக்கு அடைப்பையிட்டும் நெடுவழி சென்றனர். அப்பால் tamil வாணருக்கு மனங்கரைந்து அவர்மேல் பல செய்யுட்களைப் பாடினர். பிறகு கவிஞர் திருவெண்காட்டடிகள் என்னும் பட்டினத்தார் சிவலிங்கத் திருக்கோலம் கொண்ட திருவொற்றியூர் என்னும் திருப்பதியை அடைந்தார். அப்பதி அவருக்கு அமைதியை அளித்தது. அதனால் அவர் ஆங்கு பல நாள் தங்கியிருந்தார். அவ்வூரிலே சதுரானன் பண்டிதன் என்பானுடைய மடம் ஒன்று இருந்தது. அம்மடத்தின்கண் வள்ளி எனப் பெயரிய கணிகை மாது ஒருத்தி இன்ப வள்ளி போல் இருந்தனள். அவள் கல்விச் செல்வமும் அறிவு நுட்பமும் உள்ளவள். எவரையும் வசீகரிக்கும் எழிலும் சொற்சுவைபடப் பேசும் வன்மையும் வாய்ந்தவள். அவளைப் பார்த்ததும் கம்பருக்கு அவள் மீது காதல் உண்டாயிற்று. அக்காதல் வளர்ந்து கொண்டே வர, ஒரு நாள் கம்பர் அவள் பேரழகைப் பெரிதும் வியந்து. இல்லென்பார் தாமவரை யாமவர்தம் பேரறியோம் பல்லென்று செவ்வாம்பல் முல்லையையும் பாரித்துக் கொல்லென்று காமனையுங் கண்காட்டிக் கோபுரக்கீழ் நில்லென்று போனார்என் நெஞ்சை விட்டுப் போகாரே. நடக்கில் அன்னமாம் நிற்கில் வஞ்சியாம் கிடக்கில் ஓவியப் பாவை கிடந்ததாம் தடக்கை யான் சதுரானன் பண்டிதன் மடத்துளாள் என் மனத்துறை வள்ளியே. என்று பாடி ஒருவரிடம் அவளுக்குக் கொடுத்தனுப்பினார். அவளோ கம்பர் பெரும் புலமையைக் கேள்வியுற்றவள் ஆதலின் அவர்மேல் தானும் காதல் கூர்ந்து அவரை எதிர்பார்த்த வண்ணம் இருந்தனள். அதனால் அவள் கம்பரை வரவேற்று மகிழ்ந்தனள். கம்பரோ அவளிடம் ஆறாக் காதல் அமையப் பெற்றவராய் அவளை விட்டுப் பிரிய மனமின்றி அவ்வூரிலேயே பன்னெடு நாட்கள் தங்கியிருந்தனர். அப்பொழுதுதான் அவர் இராமாயணம் பாடத் தொடங்கி ஒவ்வொரு நாளும் பாடிக் கொண்டே வந்தனர். வள்ளி அவருக்கு வேண்டிய உபசாரங்களும் பணிவிடைகளும் செய்து அவர் உள்ளத்தை உவப்பித்து வந்தாள். கம்பர் வள்ளிக்கு எருமை வாங்கி வரும் பொருட்டுப் புழற்கோட்டம் புக்குக் காளிம்பன் எனப் பெயரிய நிரைமேய்ப்பான் ஒருவனைக் கண்டு. புக்கு விடை தழுவிக் கோடுழுத புண்ணெல்லாம் திக்கிலுயிர் காளிம்பன் தென்புழல்மான் அக்கணமே தோள்வேது கொண்டிலனேற் சுந்தரப் பொற்றோன்றலுக்கு வாழ்வேது கண்டிலமே மற்று.
என்றொரு வெண்பாவைப் பாட அவன் பல ஈன்ற எருமைகள் கொடுக்கப் பெற்று வள்ளி வீட்டில் உய்த்துக் கழி மகிழ்வெய்தினர். பின்னர் அவளுக்குப் பல அணிகள் செய்ய விரும்பித் திருமயிலை என்னும் திருநகரைச் சேர்ந்து அங்கிருந்த செல்வத்திற் சிறந்தவனும் கல்வி அருமை உணர்ந்தவனுமாகிய திருவாலி எனும் பொற்கொல்லனைப் பார்த்து. அண்ணல் திருவாலி அணிமயிலை அத்தனையும் வெண்ணிலவின் ஜோதி விரித்ததே கண்ணும் தடந்துப்பு விற்பாணந்தன் முகத்தே கொண்டு நடந்துப்பு விற்பாள் நகை. என்றொரு இனிய பாவை இசைக்க அவன் நாவலர் விழைந்த அணிகள் எல்லாவற்றையும் செய்து தர அவற்றால் தம் காதலஞ் செல்வியைப் புனைவித்து அவள் அழகை நோக்கி நோக்கி இன்புற்றிருந்தனர்.